Audio Jungle.
வணக்கம் தமிழ் அன்பர்களே. நாம் இந்த பதிவில் மது. ச. விமலானந்தம் தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து சங்க இலக்கியங்களில் 8 தொகை நூல்கள் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதிற்றுப்பத்து மற்றும் புறநானூரை பார்க்கலாம். தமிழன்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். இப்போ நம்ம பதிற்றுப்பத்து பற்றி பார்க்கலாம். புறப்பொருள் நூல் சேர மன்னர் பதின்மரை பற்றி 10 புலவர்கள் பாடியது. ஒவ்வொரு புலவர் மேலும் 10 10 பாடல்கள் கொண்டு தொகையாக இருந்ததுனால இந்த நூலுக்கு பதிற்றுப்பத்து என பெயர் பெற்றது. இது போக முதற் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இரண்டாம் பத்து நெடுஞ்சேரலாதனை குமட்டூர் கண்ணனாரும், மூன்றாம் பத்தில் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலை கௌதமனாரும், நான்காம் பத்து களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை காப்பியாற்று காப்பியனாரும், ஐந்தாம் பத்து கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பரணரும், ஆறாம் பத்து ஆடுகோட்பாட்டு சேரலாதனை காக்கை பாடினியாரும், காக்கை பாடினியார் என்ற நச்செள்ளையார், ஏழாம் பத்து செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலரும், எட்டாம் பத்து பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில் கிழாரும், ஒன்பதாம் பத்து குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறையை பெருங்குன்றூர் கிழாரும் பாடினதாக கருத்து உள்ளது. முதல் பத்து உதயஞ்சேரல், இறுதி பத்து யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைக்குரியது. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த பத்து யாருக்குரியதாக இருக்கலாம்னா உதயஞ்சேரலுக்குரியதாக முதல் பத்தும், இறுதி பத்து யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைக்கு உரியதாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து. இந்நூல் பாடல்கள் ஒவ்வொன்றும் அப்பாடல்களுக்குள் உயிர் நாடியாக உள்ள அப்பாடல்களையே பயின்றோறும் பொருள் செறிவுடைய சொற்களாலும் தொடர்களாலும் பெயர் பெறுகிறது. ஆனால் பத்துக்கள் முதல் பத்து இரண்டாம் பத்து என்றே பெயர் பெற்றுள்ளது. அன்றியும் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் வண்ணமும் தூக்கும் துறையும் குறிக்கப்பட்டுள்ளன. இதனால் இது இசையோடு பாடப்படும் நூல் என்று அறியலாம். ஒவ்வொரு பத்தின் முடிவிலும் அப்பத்து பற்றிய பதிகம் இடம்பெறுகிறது. இந்த பதிகங்கள் பின்னாளில் இணைக்கப்பட்டவை என கருத்து உள்ளது. இந்த நூலால் பண்டைய நாட்டு வளம், வாழ்வு, வீரம், கொடை, ஆட்சி முறை முதலான அறியலாம்.
பகைவரது பெண்டிரின் கூந்தலை அரிந்து கயிறாக திரித்து யானைகளை கட்டி இழுப்பது என்ற அரிய வழக்கம் ஐந்தாம் பத்தில் காணப்படுகிறது. பாடல்களின் திறனும் அவற்றில் பயின்று வரும் சொற்களின் அழகும் ஆட்சியும் சிறந்தது. இந்நூல் அகவற்பாவால் பாடப்பட்டது. பல செய்யுட்கள் அந்தாதி முறையில் வருகின்றன. ஆதலின் அந்தாதி இலக்கிய வகை தோன்றிய பிற்காலத்தில் பிறந்ததே பதிற்றுப்பத்து என்கின்றனர் சிவராச பிள்ளை. ஆனால் பிற்கால அந்தாதி நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைகிறது இஃது என்பது பெரும்பாலானோருடைய கருத்து. அதாவது அந்தாதி இலக்கியங்கள் தோன்றியதுக்கு அப்புறம்தான் இந்த நூல் பிறந்தது பதிற்றுப்பத்துங்கிறது சிவராஜ பிள்ளையுடைய கருத்து. பிற்கால அந்தாதி நூல்களுக்கு வழிகாட்டியாக இந்த நூல் இருக்குது அப்படிங்கிறது பெரும்பாலானோருடைய கருத்து. சேரர் வரலாறு செப்பும் செந்தமிழ் களஞ்சியமாக இந்த பதிற்றுப்பத்து விளங்குகிறது. அடுத்ததாக புறநானூறு பற்றி பார்க்கலாம். புறப்பொருள் பற்றி 400 பாடல்கள் உடையதனால இப்பெயர் பெற்றது. புறம், புறப்பாட்டு, புறம்பு 400 என்றும் வழங்கும். ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. வஞ்சியடிகளும் விரவி வருகிறது. இந்நூலுக்கு பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் சிவன் பற்றிய கடவுள் வாழ்த்து அமைந்துள்ளது. முரஞ்சியூர் முடிநாகராயர் தொடங்கி கோவூர் கிழார் ஈராக 160 புலவர்களால் பாடப்பெற்றது இந்த புறநானூறு. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அறியுமாறில்லை. ஊன்பொதி பசுங்குடையார், தொடிதலை விழுதாண்டினார் போன்ற பாடல் தொடரால் பெயர் பெற்ற புலவர்களும் உள்ளனர். 4 முதல் 40 அடிகள் கொண்டது இந்த புறநானூறு. அரச புலவர், பெண்பாற் புலவர், கவித்திறம், மூவேந்தர் ஆட்சியும் ஆட்சியும், கடையேழு வள்ளல்கள் கொடைமடம், கபில பரணர் போன்றோர் பெருமை, ஔவை அதியமான், கபிலர் பாரி, பெருந்தலை சாத்தனார் குமணன், பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் இவர்களுடைய நட்பின் திறம், பண்டைய உணவு உடை வாழ்வு முறையும் பிறவும் அறியலாம் இந்த புறநானூற்று வழியில். பாரத போரில் இரு கட்சிக்கும் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் சோரிட்டமையும், புரவலனை காட்டிலும் புலவர் சிறந்தவராக கருதப்பட்டமையும், அஞ்சாது அரசனை இடித்துரைத்து அறிவு வழங்கிய புலவர்கள் பற்றியும் இங்கே சொல்லப்படுகிறது. அரசனை அவனென்றும் புலவரை அவரென்றும் குறிப்பிடுவது உண்டு. அஞ்சாமல் அரசனை இடித்துரைத்து அறிவு வழங்கிய புலவர்கள் கோவூர் கிழார், வெள்ளைக்குடி நாகனார் போன்றோர் இங்கு பாடியுள்ளனர். புலவர்களால் பாடப்பெறுதலை பெருமையாக அரசர்கள் கருதினர். இதற்கு நெடுஞ்செழியன் போன்றோர் வஞ்சினம் கூறியதை கூறலாம். பண்டைய தமிழரின் வானநூல் புலமையும் காணப்படுகிறது. பீடின் மன்னர் புகழ்ச்சி வேண்டி செய்யா கூறி கிழத்தல் எய்யா திகன்று எம் செரு சின்னாவி பெட்பின் ஈதல் யாம் வேண்டலமே என்ற புலவர் பெருமிதம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் எனும் மக்கள் போக்கு.
மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறியே தாம் மாய்ந்தனரே. புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனில் உலகுடன் பெறினும் கொள்ளார் எனும் பழந்தமிழர் பாங்கு மறக்க ஒண்ணா செய்திகளாக இந்த புறநானூற்றில் இடம்பெறுகிறது. செல்வத்து பயனே ஈதல் 189வது பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் 192வது பாடல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே 18வது பாடல். அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் நல்லது செய்தல் ஆற்றாராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் புறநானூறு 195வது பாடல் அது. வாழ்தல் வேண்டி பொய்க்கூறேன் மெய்க்கூறுவல் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே 92வது பாடல். இன்னாதம்மை இவ்வுலகம் இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே 194வது பாடல். நிலையாமையை நன்கு உணர்த்தும் பாட்டு 242. ஒவ்வொருவர் கடமையும் உணர்த்துவது 312வது பாட்டில். அதாவது நிலையாமையை பார்த்தீங்கன்னா 242வது பாட்டிலையும், ஒவ்வொருடைய கடமையை உணர்த்துவது 312வது பாட்டிலையும் இடம் பிடித்துள்ளது. மரத்திலும் அறம் கடைபிடித்தமை காட்டுவது 9. அகங்கவுறும் அருமை அது 320. பண்டைய தமிழரின் பண்பு அங்கே மிளிரச் செய்கிறது. வரலாற்று உண்மைகளை உள்ளடக்கிய வண்டமிழ் பெட்டகமாக இந்த புறநானூறு விளங்குகிறது. இது தொல்காப்பிய இலக்கணத்தோடு பொருந்தா செய்யுள் சில இதன் கண் இடம்பெற்றுள்ளது. இதை கொண்டு இந்த தொகை நூல்களில் முதற்கண் தொகுக்கப்பட்டதாகும் என்று சிவராஜ பிள்ளை கூறுகிறார். போப்பையருக்கு தமிழன்பு தோன்ற காரணமான நூல்களில் இதுவும் ஒன்று. ஒவ்வொரு ஆங்கில வருடப்பிறப்பு தோறும் ஒரு புறப்பாட்டினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மகிழ்ந்தாராம். பரிசில் வாழ்க்கை 47வது பாடலிலும், அமரில் அறந்தாறு 9, நன்றி கொன்றார்க்கும் நரகம் 34வது பாடல், பாமழை பொழிந்த நுண் பஃறுளியினும் வாழிய பலவே 34வது பாடல், நன்னீர் பஃறுளி மணலிலும் பலவே 9 என வாழ்த்தும் புதுமுறை போன்றன அறியத்தக்கவை. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வாழிய நிலனே என்ற கருத்து இதிலேதான் வருகிறது. தமிழன்பர்களே, அடுத்த தலைப்பில் நம்ம பதிற்று பத்தும் புறமும் பழந்தமிழ் வரலாற்று பணுவல்கள் அப்படிங்கிற தலைப்பை பார்க்கலாம். தமிழன்பர்களே, முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.